ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். பஞ்சபூதங்களில் ஆகாயம் என்பது சதாசிவனாயிருக்கின்ற ஜோதியும், வாயு என்பது சிவனாயிருக்கின்ற ஜீவனும், அக்னி என்பது ருத்ரனாயிருக்கின்ற தேயுவும், அப்பு என்பது விஷ்ணுவாயிருக்கின்ற மனமும், பிருத்திவி என்பது பிரம்மாவாகின்ற அகங்காரமும் ஆகும். எனில் பஞ்சபூதங்கள் எல்லாம் அக்ஷரத்திலிருந்தாகும் உற்பத்தியானது. அந்த அக்ஷரம் தானாயிருக்கின்ற பிரம்மம். இதை பற்றி முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறதல்லவா? அவ்விதமுள்ள தான் தானே காலியாயிருக்கின்ற ஆகாசமாயிற்று. அப்பொழுது அத்துடன் ஐந்து குணங்களும் உண்டாயின. அந்த குணங்கள்தாம் முற்கூறிய நிலைமைகள். இந்த ஐந்து குணங்களாயிருக்கின்ற பஞ்சபூதங்கள் இருந்தால் மட்டுமே சிருஷ்டிக்க முடியும். சிருஷ்டி உண்டாவது சம்யோகத்தினால் ஆகும். இவ்வைந்தில் ஒன்றேனும் இல்லாவிடில் சம்யோகம் உண்டாகாது. அதற்கு உதாரணம் என்னவென்றால், தூங்கும்போது அகங்காரமும் மனமும் பிரகாசமும் இருப்பதில்லை. அச்சமயத்திலும் ஜீவனும் ஆகாயமும் தன்னிலேயே இருந்தன. எப்பொழுது தூக்கம் தெளிகிறதோ அப்பொழுது பிரகாசமாயிருக்கின்ற ருத்திரனும் மனமாகின்ற விஷ்ணுவும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மாவும் உண்டாயின. அப்பொழுது ஐந்து பூதங்களும் பூர்த்தியாகின்றன. அந்த தருணத்தில் ஐந்து பூதங்களும் சேர்ந்து ஏககதியாகி வியாபகமில்லாமல் ஒன்றாய் சேர்ந்து சம்யோக காரணத்தால் சிருஷ்டி உண்டாகின்றது. இதனால்தான் பஞ்சபூதங்களால் சிருஷ்டி உண்டாகிறது என்று சொல்ல காரணம். பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.